வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு டே 2 ஃபிஷிங். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம டே 1 வந்து ஒரு ஃபிஷிங் போட்டிருந்தோம். தும்பு தூண்டில் வச்சு சூவாப்பாறை மீன், அதுக்கப்புறம் பாறை மீன், அடுத்து வந்து முரல், இந்த மீன்லாம் புடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு டே 2 இன்னைக்கு வந்து நம்ம புதுசா வந்து thumbu thondi வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். அன்னைக்கு கொண்டு வந்த தூண்டி வந்து அன்னைக்கு புடிச்ச மீன்களோடைய லாஸ்ட்டா போடும்போது பாறையில கொழுவி எல்லா தூண்டியுமே அறுத்துருச்சு. ஓகேங்களா? ஒரு 2 தூண்டி தான் மிஞ்சிச்சு. ஸோ மறுபடியும் 2 தூண்டிய வச்சு போட முடியாது அப்படின்னு சொல்றதுக்காக மறுபடியும் வாங்கியிருக்கோம். இந்த தூண்டி வந்து தும்பு தூண்டின்னு சொல்லுவோம் எங்க ஊர்ல. ஒரே கயிறுல வந்து ஒரு 12 தூண்டி இருக்கும். ரேட்டு வந்து 150, 160 அந்த மாதிரி ஜஸ்ட் வேரியபிள் ஆகும். இதுதான் நம்ம யூஸ் பண்ற ஸ்டிக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டிக்கில் மாட்டி தான் போட போறோம். ஜஸ்ட் வெயிட்டும் போடணும். என்ன ரீசன்னா இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும் அந்த தூண்டி. நம்ம தூக்கி போட முடியாது, பக்கத்துலேயே தான் விழும். அது மாதிரி தூண்டி போடும்போது அந்த தூண்டி கொஞ்சமாவது இறங்கணும். ஓகேங்களா? அந்த கடலில் வந்து கீழே இறங்குறதுக்காக கொஞ்சம் வெயிட்டு போடுவோம். அந்த வெயிட்டு தான் இப்போ ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 2 அலுமினிய குண்டு ஆட் பண்ணி இந்த தூண்டியை வந்து தூக்கி போட வேண்டியதான். ஸோ இன்னைக்கு நம்ம தங்கச்சி மட சட்டிக்கு தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி டே 1லையுமே தங்கச்சி மட சட்டியில் வச்சு தான் மீன் பிடிச்சிருந்தோம். ஒரு நபர் கூட கேட்டிருந்தாங்க எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு. தங்கச்சி மடம் தான். இது வந்து ராமேஸ்வரத்துக்கும் பாம்பனுக்கு இடையில இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக காட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ மீன் கிடக்குதுன்னு. ஸோ டே 1 அப்போ நம்ம தூண்டி போடும்போது அவ்வளோவா மீன்லாம் இல்லை. மீன் இல்லாத போதே ஒரு 1 கிலோ கிட்ட மீன் வந்து புடிச்சிட்டு போனோம். இன்றைக்கி வந்து மீனோட புழக்கம் வந்து அதிகமாக இருக்குது. உங்களுக்கே தெரியுதுங்களா எவ்வளோ மீன் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம தூண்டி போடுவோம். எவ்வளோ மீன் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. வெள்ளனே வந்தாச்சு. ஒரு 6:30 7 மணிக்கெலாம் ரீச் ஆயாச்சு. ஸோ இங்கேருந்து போட போகிறோம். போட்டுட்டு எவ்வளோ மீன் வருது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். இந்த மீனை வந்து இன்றைக்கே கொண்டு போய் அதை லைவாக வந்து வெட்டி பொரிக்கிறது எல்லாமே பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுமே இந்த வீடியோலேயே நம்ம வந்து கவர் பண்ணலாம். ஸோ கரெக்டாக நம்ம தூண்டிய மீன் கூட்டத்தை நோக்கி போட்டாச்சு. எவ்வளோ மீன் கடிக்குதுன்னு பார்க்கலாம். அன்னைக்கு வந்து நம்ம வரும்போது டே 1 அப்போ மீன் அதிகமாக கிடையாது. ஜஸ்ட் ஆனால் அந்த மீனோட 1, 2 தெரிஞ்சாவே போட்டோம்னா நமக்கு 1, 2 மீன் கடிச்சிக்கிட்டு இருந்துச்சு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நல்லா பிடிச்சோம். பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ மீன் வந்து கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ மீன்கள் இருந்தாலுமே திடீர்னு கடிக்காமல் கூட போகும். அதோட சூழ்நிலையை பொறுத்து தான். அது வந்து என்ன மூடில் இருக்குது, இரை திங்கிற மூடில் இருக்கா, இல்லை ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கிற மூடில் இருக்கா அப்படின்னு சொல்கிறது நமக்கு தெரியாது. அந்த நேரங்களில் அதுக்கு வந்து அந்த வெளிச்சத்துக்கு கண்ணும் கரெக்டாக தெரியணும். அப்போனா மட்டும் தான் அந்த மீனுமே கடிக்கும். ஸோ இவ்வளோ நேரத்துக்கு போட்டு எதுவுமே கடிக்கலை. ஸோ மறுபடியுமே ஒரு கூட்டம் தெரியுதுங்களா அந்த உலசல். ஸோ மறுபடியுமே அதுலேயே நம்ம போடுறோம். இப்போ வந்து மீன் கடிச்சிருக்கு. எத்தனை மீன் கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்கலாம்.
தெரியுதுங்களா எவ்வளோ மீன்? ஸோ ஒரே நேரத்தில் எத்தனை மீன் வருது பாருங்கள். 4 மீன் வந்து கடிச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து போட்டு போட்டு பிடிக்கணும். போடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கண்ணாமூலி சுவாப்பாறைகளை போடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி லைவாக புடிச்சிட்டு போகிற மீனுங்களை சமைச்சு சாப்பிட்றதுமே ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நார்மலாக இதே மீன் ஒரு போட்டில் புடிச்சிட்டு வர்றாங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்க புடிச்சி 1 நாள் கழிச்சு இல்லை 1.5 நாள் கழிச்சு தான் கரைக்கு வரும். எப்படியுமே ஐஸ் வச்சுருவாங்க. ஸோ அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்பவே நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அதுக்கப்புறம் இதே ஒரு வள்ளத்தில் இதே மீன் வருதுன்னா, திடீர்னு 5 நாள் கழிச்சு 6 நாள் கழிச்சு தான் கரைய வருவாங்க. ஸோ அவங்களுமே ஐஸ் வச்சு வர்றதுனால சுத்தமாக டேஸ்ட்டே இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ நம்ம காலையில் புடிச்சிட்டு போய் வெறும் 1/2 அன் ஹவர் 1 மணி நேரத்துலேயே சமைச்சு சாப்பிடும்போது இதோட மீனோட டேஸ்ட் வந்து தனித்துவமாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு உங்களுக்கு எல்லாருக்குமே கடல் இருக்கிறது வாய்ப்புகள் கம்மி தான். ஓகேங்களா? பட்டு சில பேர் குளத்துல பிடிக்கலாம், ஏரியில், ஆறுலலாம் பிடிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? லைவாக நீங்கள் பிடிச்சி போய் சமைச்சு சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படின்னு சொல்கிறதுமே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம 4 மீன் பிடிச்சோம். பிடிச்சதுக்கப்புறம் போட ஆரம்பித்தோம். நமக்கு வந்து மீன் கடிக்கவே இல்லை. கூட்டம் வந்து கூட்டம் கூட்டமாக சுற்றிக்கிட்டே இருக்குது அந்த மீன். பட் நம்ம கடிக்கலை. ஸோ மறுபடியும் பார்த்துக்கிறங்க, தெரியுதுங்களா இது என்னன்னு சொல்லிட்டு? ஸோ ஃபேமஸ் ராமேஸ்வரம் அந்த பொதிகை ஸ்டேஷன் இருக்குங்களா, ஸோ அதோட டவர் தான். ஸோ ராமேஸ்வரத்துக்கும் பாம்பனுக்கு இடையில இருக்கிற ஊர் தான் தங்கச்சி மடம். தங்கச்சி மடத்தில் நமக்கு ஒரு தூண்டில் வளைவு செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த தூண்டில் வளைவு. இங்கேருந்து தான் நம்ம வந்து தூண்டி போடுவோம். இங்கே எப்போமெல்லாம் தூண்டி போடணும்னு ஆசை வருதோ தங்கச்சி மடத்தில் போடுறதுக்கு இங்கே தான் வருவோம். ஓகேங்களா? ஸோ மறுபடியுமே நம்ம போட்டோம். கூட்டத்தை பார்த்து ஒரே ஒரு மீன் தான் கடிச்சிச்சு. ரொம்ப மீன் இருக்குது, ஆனால் கடிக்க மாட்டேங்குது. அதோட சூழ்நிலை வந்து சரியில்லை. தெரியுதுங்களா? சில நேரம் எப்படின்னா போட்டோன்னா அவங்க இறக்கி தேடிக்கிட்டு இருக்கும்போது போட்டோன்னே கடிக்கும். பட் இன்னைக்கு வந்து மீன்கள் அதிகமாக சுற்றுது. அது இற தேடுற நோக்கில் இல்லை. தெரியுதுங்களா? கடலில் உள்ள நுரை. ஸோ அந்த நுரையை சாப்பிடுது. ஸோ இந்த மாதிரி போட்டதில் நமக்கு ஒவ்வொரு மீன் தான் கடிச்சிச்சு. எப்போதுமே ஒரு கூட்டத்தை தூக்கி போட்டோம்னா ரொம்ப மீன் கடிக்கும். கிட்டத்தட்ட 4 மீன் 5 மீன் அப்படின்னு சொல்லிட்டு கடிக்கும். பட் இன்னைக்கு வந்து அவ்வளோவா மீன்கள் வந்து கடிக்கலை. 1, 2 மீன் மட்டும்தான் கடிச்சிச்சு. ஸோ அதை தான் பார்க்குறீங்க. ஸோ இந்த மீனை கொண்டு போய் நம்ம வீட்டுக்கு போய் இதையுமே வெட்டி பொரிச்சு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுமே பார்க்கலாம். இதை வந்து எங்கள் ஊரில் கண்ணாமூலி சுவா பாறைன்னு சொல்லுவோம். சில பேர் கொன்னாம்பாறைன்னு சொல்லுவாங்க. தெரியுதுங்களா? ஸோ நம்மளோட சிறுவனுமே சேர்ந்து மீன் பிடிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக மீன் மீன் ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஸோ அவனோட சேர்ந்து தான் பிடிச்சோம். பிடிச்சதை இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கி எவ்வளோ கிடச்சிச்சின்னா 8 மீன் தான். நீங்கள் பார்த்தீங்கல்ல அந்த வீடியோவில், அவ்வளோ தான் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நமக்கு மீன் கடிக்கவே இல்லை. ரொம்ப நேரமாக போட்டோம், கடிக்கவே இல்லை. ஸோ வெறும் 8 மீன் தான் கிடச்சிச்சு. அந்த 8 மீனுமே வீட்டுக்கு கொண்டு வந்து வெட்ட ஆரம்பிச்சாச்சு. ஸோ காலையிலேயே கஞ்சி வீட்டில் இருந்துச்சு. ஜஸ்ட்டு வெட்டி அப்பவுமே சாப்பிட்டோம்னா இன்னும் ருசியா இருக்கும். காலையில புடிச்சிட்டு வந்திருக்கோம். மதியம் குழம்பு வச்சு சாப்பிட்றத விட, வந்தோனயே காலையிலேயே அத வெட்டி சாப்பிடும்போது இன்னும் ருசியா இருக்கும். தெரியுதுங்களா? ஸோ இந்த மீன்லாம் வந்து நம்ம இன்னைக்கு காலையில இப்போ ஃப்ரெஷ்ஷா புடிச்சது. அடுத்துமே நம்ம தூண்டி போடும்போது, வேற ஏதாவது மீன் கிடைக்கும்போது, அதையுமே ஒரு விளாக் மாரி பண்ணலாம். நம்ம ஃபிஷிங் சம்மந்தமா வீடியோஸ் போடுறனால. நம்மளோட சேனல்ல என்னென்ன வரும்னா, பாம்பன் பாலத்தோட வீடியோ, அதுக்கப்புறம் இந்த மாரி ஃபிஷிங் வீடியோ, சில டைம் சமைக்கிற வீடியோ, அதுக்கப்புறம் ஜிபிஎஸ். ஜிபிஎஸ் எப்போதும் மெயினாவே வந்துக்கிட்டே இருக்கும். தெரியுதுங்களா? ஸோ ஜஸ்ட் நம்ம வெட்டியாச்சு. அதுக்கப்புறம் வெட்டின மீன வந்து கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட்டு வந்து வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணியில போட்டு கழுவி, அதில உள்ள ரத்தம் எல்லாத்தையும் எடுத்துட்டு, குடலு, தேவையில்லாத பொருட்களை எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இந்த மீன்ல வந்து உப்பு போட்டு உலசுவோம். எல்லா மீன்லயுமே உலசுவோம். ஏதாவது 1, 2 மீனுக்கு மட்டும் உப்பு போடாம உலசி நாம வந்து அதை வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ கழுவி எடுத்தத இதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு ப்ராசஸ் இருக்குது. இது மேல உப்ப வந்து கல் உப்பு போட்டு உலசுறது. ரொம்ப பேருக்கு தெரியுதா என்னன்னு தெரில. ஏன்னா கடல் மீன்கள்ல இது வந்து ஒரு வகையான ப்ராசஸ்ஸு. நல்ல தண்ணி மீன் வந்து எப்படி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றது அவ்வளவா நமக்கு வந்து தெரியாது. ஏன்னா நமக்கு நல்ல தண்ணி மீன் வந்து அவ்வளவா சாப்பிட்டதில்ல. இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. கடல் மீன்களே சாப்பிட்டு வளர்ந்தனால. ஸோ உங்கள்ல வந்து எத்தன பேருக்கு கடல் மீன் பிடிக்கும்? இல்ல நல்ல தண்ணியில வாழ்ற மீன் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்றதுமே கமெண்ட் பண்ணுங்க. தெரியுதுங்களா? ஸோ உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டு இந்த மாரி தான் உலசுவாங்க. அத வந்து நல்லா அலசி எடுத்துட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி போட்டு கிளீன் பண்ணி எடுத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மீன கொண்டு போயி பொடியெல்லாம் போட்டு பொரிச்சு சாப்பிடுறது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாரி என்னன்னா, நான் சொன்னேன்ல, இப்போ போட்டு வள்ளத்தில வர்ற மீன விட, இதே சேம் மீனு இதே சைஸ்ல வந்தாலும், இதே கடல்ல புடிக்கிற மீனுனாலும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியுது. ஏன்னா நம்ம லைவா புடிச்சிட்டு வர்றோம். வெறும் 1/2 மணி நேரத்தில நம்ம வந்து இத வந்து ப்ராசஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். ஒரு பெரிய மீன் சாப்பிடுற மாரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நார்மலா ஒரு போட்ல ஒரு பெரிய மீன் எடுத்துட்டு வந்து சாப்பிடுற டேஸ்ட் வந்து இந்த சின்ன மீன்லயே கிடைக்கும். அதுதான் வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து மீன் புடிச்சு சாப்பிடுறதுல இருக்கிற ஒரு பெனிஃபிட்டு. நமக்குமே எந்த ஒரு ஐஸ் வைக்காம அப்படிதான் இருக்கும். ஸோ அதனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாரிலாம் ஃப்ரெஷ் மீன் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றதுமே கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பேருக்கு இது வந்து கிடைக்காத ஒரு பாக்கியம் தான். ஓகேங்களா? ஏன்னா எல்லா இடங்கள்லயும் கடல் இருக்காது. எல்லா இடங்கள்லயும் குளம் இருக்காது. அவங்களால மீன் சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. ஏதாவது ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடுற மாரி தான் இருக்கும். ஸோ இந்த மாரி லைவா போட்டு, அதில வந்து இப்படி புடிச்சிட்டு வந்து அப்பவுமே சமைச்சு சாப்பிட்றேன்னு சொல்றது, அது ஒரு தனி வகையான ஒரு வகையான ஃபீல் தான். ஓகேங்களா? ஸோ கொண்டு வந்ததில இப்போ வீட்ல இருந்த பொடி எல்லாத்தையும் போட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த மீன வந்து காலையில கஞ்சிக்கு நம்ம சாப்பிட்டோம். ரொம்பவே ருசியா இருந்துச்சு. நம்ம சாப்பிட்டு காட்டுற வீடியோலாம் நமக்கு எடுத்து போட்டு பழக்கம் இல்ல. ஒரு மாரி கூச்சமா இருக்கும். அதனால தான் உங்களுக்கு காட்டல. ஸோ சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இதுதான் நம்மளோட டே 2 வந்து ஃபிஷ்ஷிங் ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்குமே ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து எங்கேயாவது பாம்பன்லேயோ இல்லை தனுஷ்கோடி எங்கேயாவது போனோம்னா மீன் பிடிச்சதை அதையுமே ஒரு விலாக் மாதிரி பண்ணலாம் ஓகேங்களா? ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அப்படியே கண்டினியூவாக பார்த்து ஸோ ஃபைனலாக அது பொரிச்ச மீனோட எப்படி வந்திருக்கு, பொரிச்ச மீன் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பா. அது மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் எவ்வளோ தூரம் வரைய பார்த்தீங்க அப்படின்னு சொல்கிறதுமே கமெண்ட் பண்ணுங்கள். பாய் நண்பா.
முட்டாள்தனமாக அந்த கட்டல்களை போகிறான். ஒரு கட்டல் போட்டிருந்தாலும் அதில் 30 ரூபா 20 ரூபா.